இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார மாபெரும் வெற்றி. இந்தியா உலக பொருளாதார வரலாற்றில் தன்னுடைய பெயரை பொறித்துள்ளது. முந்தைய ஆண்டுகளில் தொடங்கி நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா பல துறைகளிலும் வியக்கத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சி இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உயர்த்தியுள்ளது. இந்த மாபெரும் சாதனைக்கு அடிப்படை காரணமாக மோடியின் நிர்வாகத்திலிருந்து வரும் பல சாதனைகள் குறிப்பிடத்தக்கவையாகும். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, சர்வதேச அரங்கில் பல நாடுகள் மற்றும் வல்லுநர்களால் இந்தியா பாராட்டப்பட்டு வருகிறது. பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய அம்சங்கள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சியை அடைந்தது. இது உலக பொருளாதார சரிவின்போது ஒரு சாதனையாக அமைந்தது. உலக வங்கியும் சர்வதேச நாணய நிதியமும் இந்தியாவின் வளர்ச்சியை முன்னிறுத்தி மற்ற நாடுகளுக்கும் ஒரு பின்பற்றக்கூடிய மாதிரியாக பாராட்டின. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்குள் இந்தியாவின் பொருளாதாரம் டாலர் ஐந்து ட்ரில்லியனை தாண்டியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் பெருமை. துறைகள் பலவற்றிலும் முன்னேறிய இந்தியா உள்கட்டமைப்பை முன்னிறுத்திய மேக் இன் இந்தியா திட்டத்தால் அதிக லாபத்தை பெற்றது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் தேசிய பைப்லைன் திட்டம் அசாதாரண வளர்ச்சியை பெற்றது. அதிவேக ரயில்வே திட்டங்கள். மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில்வே திட்டம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது. இது இந்தியாவின் போக்குவரத்து துறையில் பெரிய புரட்சியாக அமைந்தது. துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள். இந்தியா புதிய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களை உருவாக்கியது. இதன் மூலம் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வருவாய் பெருகியது. டிஜிட்டல் பொருளாதார வெற்றி. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியா டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் முன்னணி நாடாக மாறியுள்ளது. U P I Unified Payments Interface மூலம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மட்டுமே பத்து பில்லியன் பரிவர்த்தனைகள் நடைபெற்றன. இதன் மூலம் இந்தியா சுலபமான மற்றும் பாதுகாப்பான நிதி பரிவர்த்தனைகளுக்கான உலகளாவிய மையமாக மாறியுள்ளது. ஆதார் அடிப்படையிலான பரிவர்த்தனை. இந்தியாவின் ஆதார் அடையாள அட்டை அனைத்தையும் ஒருங்கிணைத்து வங்கி சேவைகள், நிதி உதவிகள் மற்றும் மற்ற அரசாங்க திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு கொண்டு சென்றது. சர்வதேச பாராட்டுக்கள். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா. டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பிரதமர் மோடியின் வழிகாட்டுதல் முக்கிய பங்களிப்பாக உள்ளது. அவரது திட்டங்கள் இந்தியாவை வளர்ச்சியின் உச்சம் கொண்டு வருகின்றன என்று கூறினார். ஜென்சன் ஹுவாங் இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியை பாராட்டி, இந்தியாவின் டிஜிட்டல் வளர்ச்சி உலக நாடுகளுக்கு ஒரு சின்னமாக அமைந்துள்ளது என்றார். இந்தியாவின் பசுமை ஆற்றலுக்கான திட்டங்களில் முதலீடு செய்ய விருப்பம் தெரிவித்தது. ஆசியா மற்றும் Africa. Vladimir Putin make in India திட்டம் ரஷ்ய உற்பத்தி துறைக்கும் பெருமளவில் நன்மை செய்துள்ளது என்று குறிப்பிட்டார். ஆப்பிரிக்க நாடுகள். இந்தியாவின் விவசாய தொழில்நுட்ப உதவிகள் மற்றும் பசுமை ஆற்றல் திட்டங்கள் பல ஆப்பிரிக்க நாடுகளின் வளர்ச்சிக்கு உதவியுள்ளன.
பால் ரோமர் மற்றும் பிற பொருளாதார வல்லுநர்கள். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்ற பால் ரோமர், இந்தியாவின் ஆதார் அமைப்பை உலக நாடுகள் தழுவ வேண்டும் என்று பாராட்டினார். மார்க் விட்மர், இந்தியாவின் பசுமை ஆற்றல் திட்டங்கள் உலகின் மிகப்பெரிய நீடித்த வளர்ச்சி திட்டங்களாக அமைந்துள்ளன என்றார். தொழில்துறை வளர்ச்சி, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய ஆட்டோமொபைல் சந்தையாக மாறியது. இந்தியாவிலிருந்து ஆட்டோமொபைல்கள் ஏற்றுமதி அதிகரித்து, உற்பத்தித் துறையில் இந்தியா முன்னணியில் உள்ளது. பெரிதும் வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பத்துறை, டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் புதிய கட்டமைப்புகளை கொண்டு வந்தது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் மென்பொருள் துறைகள், இந்தியா உலகின் முன்னணி செயற்கை நுண்ணறிவு மையமாக மாறியது. மகிழ்வுத்துறைகளில் பெரும்பங்கு, இந்தியாவில் உருவான சமூக ஊடக பயன்பாடுகள் மற்றும் கணினி மென்பொருட்கள் உலக சந்தைகளில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. மக்கள் மத்தியகத்தை பாதித்த மாற்றங்கள். கிராமப்புற வளர்ச்சி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் வேலைவாய்ப்புகளை பெருக்கியது. சுத்த இந்தியா திட்டம் கிராமப்புற மக்களுக்கான சுகாதார வசதிகளை மேம்படுத்தியது. நுகர்வோர் வளர்ச்சி. மத்திய அரசின் அத்தியாவசிய பொருள் மற்றும் நிவாரண திட்டங்கள் மக்களிடம் நேரடியாக கொண்டு செல்லப்பட்டன. மக்களின் கையிருப்பு திறன் பர்ச்சேசிங் பவர் அதிகரித்து, பொருளாதாரத்தில் உள்ளக வளர்ச்சி விகிதம் உயர்ந்தது. இந்தியாவின் எதிர்காலத்திற்கு முன்னோக்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் தொடங்கி, இந்தியா இரண்டாயிரத்து முப்பது ஆண்டுக்குள் டாலர் பத்து டிரில்லியன் பொருளாதாரத்தை அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் வேகமான வளர்ச்சி அதன் சமூக, பொருளாதார மற்றும் நவீன தொழில்நுட்ப வளங்களை முழுமையாக பயன்படுத்தியதற்கு சான்றாகும். இந்தியாவின் முன்னேற்ற பாதையில் நாங்கள் வியந்திருக்கிறோம் என்றார் உலக வங்கி தலைவர் கூறினார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.